டிப்பன் சாம்பாருங்க. ரோட்டு கடை டிப்பன் சாம்பார், பருப்பு இல்லாத சாம்பார் செஞ்சுருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். இப்போ சூப்பர் டேஸ்ட்டில் ரோட்டு கடை சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் வந்து ரெண்டு வெங்காயங்க, பெரிய வெங்காயம் மட்டும் ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூன், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் கொஞ்சம் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. மூணு விசில் விட்டு எடுத்துகிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடணுங்க. இப்போ கடலை மாவு வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். சின்ன ஸ்பூனுக்கு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். பெரிய ஸ்பூன்னா ரெண்டு அண்ணா எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கணுங்க. கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். குக்கரில் வந்து விசில் வந்துருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கணுங்க. ஒரு மேய்ச்சரை வச்சு மசிச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் திட்டு திட்டாக இருக்கணும், ரொம்ப மேஷ் பண்ணக்கூடாது. இப்போ போதுமான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம கடலை மாவு போடுறதுனால கொஞ்சம் திக்காயிரும், அதனால் கொஞ்சம் தண்ணி போல் வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணியாக வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். கடலை மாவு ஆட் பண்ணிடலாம். கடலை மாவு ஊற்றிட்டு நல்லா உடனே கிண்டி கொடுத்துடணுங்க. நல்லா கட்டி கட்டியாக விழுந்துடும். உடனே கிண்டி கொடுத்துருங்க. இப்போ நல்லா திக்காயிருச்சு. இப்போ இதுக்கு மல்லித்தழை போட்டுட்டு ஒரு தாளசம் பண்ணிடலாங்க. இட்லிக்கு அட்டகாசமாக இருக்கும், தோசைக்கு சூப்பர் டேஸ்ட்டில் சாம்பார் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு, கருவேப்பிலை தழை போட்டு, ரெண்டு வரமிளகாயும் போட்டு, சின்ன வெங்காயங்க ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை ரெண்டை கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரெண்டு வரமிளகா போட்டுருக்கேன். எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி ஊற்றுனீங்கன்னா சாம்பார் நாலு இட்லி சாப்பிடுற இடத்துல பத்து இட்லி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சாஃப்டான இட்லியும் வச்சுருக்காங்க. ரேஷன் கடை இட்லியை வச்சுருக்கேன். இட்லி மாவு எப்படி ஆட்டுறதுன்னு சேனலில் வந்துருச்சு பாருங்கள். சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. இட்லி எடுத்து நம்ம பிளேட்டில் வச்சுக்கலாம். நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குங்க இட்லி வந்து மத்து மத்துன்னு. ஏழுக்கு ஒன்று அரிசி போட்டு அரைச்சிருக்கேன். வீடியோ வந்து ஃபுல் வீடியோ வந்துருச்சு பாருங்கள். பார்த்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க சாம்பார் கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.